வணக்கம். புதுசா வீடு வாங்கலாம்னு ஐடியா இருந்தாலோ அல்லது ஏற்கனவே வீடு வாங்குறதுக்கு முன்பணம் கொடுத்து புக் பண்ணி இருந்தாலோ அல்லது ஏற்கனவே கட்டிக்கிட்டு இருக்கிற வீட்டில் பில்டரோட ஏதாவது பிரச்சனையா, இது மாதிரி எதுவா இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினாறுல மத்திய அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கு. அந்த சட்டத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். Real Estate Regulation and Development Act ரெண்டாயிரத்தி பதினாறு அப்படிங்கிறத அந்த சட்டம். அந்த சட்டம் மத்திய அரசாங்கத்தால வீடு கட்டும் நடைமுறைகளை ஒழுங்குபடுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்டது. இது இந்தியா முழுக்க அமுல்படுத்தப்படுகிறது. வீடு வாங்குறவங்களுடைய உரிமைகளை பாதுகாக்கிறதுக்காக முன்னுரிமை கொடுக்கிறது இந்த சட்டம். இந்த சட்டத்தின் பிரகாரம் ரியல் எஸ்டேட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி அப்படின்னு ஒரு பாடி ஒவ்வொரு மாநிலத்திலையும் அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது Real Estate Regulatory Authority, RERA அப்படின்னு ஷார்ட்டா சொல்றோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அந்த ரெரா அமைப்பு சென்னையில் இருக்கு. அதனுடைய website, email address, contact phone number எல்லாமே நம்ம இந்த பக்கத்துல கொடுத்துருக்குறோம். தேவைப்படுறவங்க உபயோகப்படுத்திக்கலாம். இந்த ரெரா தமிழ்நாடு அமைப்பு தமிழ்நாடு மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளையும் சேர்த்து கட்டுப்படுத்துது. இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
வீடு கட்ட போற நிலத்தோட பரப்பு ஐநூறு சதுர மீட்டருக்கு மேலே இருந்தாலோ
அல்லது எட்டு வீட்டுக்கு மேல உள்ள ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறதா இருந்தாலும் ப்ரப்போஸ்டு கன்ஸ்ட்ரக்ஷனை ரெராவில் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறது கட்டாயம். அதாவது மேண்டேட்டரி ரிஜிஸ்ட்ரேஷன். இது ரிஜிஸ்டர் பண்ணி அவங்க ஒரு நம்பர் தருவாங்க. அந்த நம்பரோட தான் அவங்க அட்வர்டைஸ்மெண்ட்டு கொடுக்கணும். இது வந்து பப்ளிக்கா இருந்தாலும் பிரைவேட்டா இருந்தாலும் எல்லாருக்கும் இந்த சட்டம் பொருந்தும். இது வீடு கட்டுறதுக்கும் இல்ல கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கோ எதுவா இருந்தாலும் இந்த சட்டம் பொருந்தும். வீடு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, அப்பார்ட்மெண்ட் விற்கிறதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா ரெரா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இல்லாமல் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது கட்டாயம். இது இந்த சட்டத்து பிரகாரம் இது வந்து கட்டாயம். வீடு கட்டுறதுக்கு உண்டான சட்டத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதோடு ஒழுங்குபடுத்துவதற்கு இந்த சட்டம் முயல்கிறது. இந்த சட்டம் தாமதங்கள் மற்றும் இடர்பாடுகளை களைய உதவுகிறது. ஒரு ப்ரமோட்டர் ஒரு ப்ராஜெக்டுக்கு ரெராவில் அப்ரூவல் வாங்குறாரு அப்படின்னா அந்த ப்ராஜெக்ட் டீட்டெயில்ஸை அவர் ரெராவோட வெப்சைட்ல அந்த நம்பரோட பதிவேற்றம் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த சட்டத்தின் பிரகாரம் கட்டாயம். அவ்வாறு செய்யறப்போ நம்ம அவங்க அட்வர்டைஸ்மெண்ட்ல வர ஒரு நம்பரை எடுத்து அதை ரெரா வெப்சைட்ல என்ட்ரி போட்டோம்னா இந்த நம்பர் சரிதானா, இந்த ப்ராஜெக்ட் டீடைல்ஸ் என்னங்கிறத வந்து அந்த ரெரா வெப்சைட் நமக்கு தகவல் சொல்லிடும். அடிஷனலா ஒரு கிளாஸ் இருக்கு. நீங்க வாங்குற வீட்டுல அஞ்சு வருஷத்துக்கு ஸ்ட்ரக்சரல் டிஃபெக்ட் எது வந்தாலும் அதை நிவர்த்தி செய்து கொடுக்க வேண்டிய கடமை பில்டருக்கு, அதாவது ப்ரமோட்டருக்கு இருக்கு அப்படிங்கிறது தான். இது எத்தனை பொசஷன் கொடுக்கறது லேட் ஆனாலோ அல்லது வேறு சில காரணங்களால தாமதமானாலோ வீட்டு உரிமையாளர் தான் கொடுத்த பணத்தை திருப்பி வாங்குவதற்கு முன்னுரிமை கொடுக்கிறது.
ஒருவேளை இதுல
ரீஃபண்ட் ப்ரமோட்டரோ இல்ல வீட்டு உரிமையாளரோ இல்ல ஏஜென்டோ யாராவது ஏதாவது வயலேஷன் தப்பு பண்ணாங்க அப்படின்னா அதற்கு தகுந்த தண்டனை கொடுப்பதற்கு இந்த சட்டத்துல இடம் இருக்கு. எந்த விதமான கம்ப்ளைண்டா இருந்தாலும் அதை வந்து ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் மெத்தட்ல தீர்த்து வைக்கிறதுக்கு ரெரா ஆபீஸ் உதவி பண்ணும் அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம என்னென்ன விதமான வரைமுறைகள் ரெரா சொல்லுது, அதுல நம்ம எதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இந்த காணொளி மூலமா நமக்கு ஒரு சிலது தெரிய வருது. எதிர்காலத்துல இதை நம்ம உபயோகப்படுத்தணும். ரெரா அப்படின்னா என்ன, அதனுடைய சட்ட பிரகாரம் என்னென்ன வழிமுறைகள் இருக்கு, நம்ம பங்குக்கு நாம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. What should we do? RERA registered ப்ராப்பர்ட்டியை மட்டுமே வாங்குங்க. எட்டு வீட்டுக்கு மேல உள்ள ஒரு அப்பார்ட்மெண்ட்லயோ அல்லது ஐநூறு சதுர மீட்டருக்கு மேல உள்ள ஒரு இடத்துல வீடு கட்டி இருந்தாலோ அதை வாங்குறது அப்படின்னா ரெரா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கேட்டு வாங்கி அதை வந்து ரெரா வெப்சைட்ல செக் பண்ணிட்டு எல்லாம் சரியா இருக்கு அப்படின்னா வாங்குங்க. இது ஒன்னாவது. ரெண்டாவது பேமெண்ட் டேர்ம்ஸ். ஒரு அக்ரிமெண்ட் போடுவோம் இல்லையா, அந்த அக்ரிமெண்ட்ல உள்ள பேமெண்ட் டேர்ம்ஸை விளக்கமா கேட்டு தெரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க. அது முக்கியம். ஏன்னா நிறைய பிரச்சனையே வந்து எப்ப பணம் கொடுக்கணும், எவ்வளவு பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் வரும். அது வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பேமெண்ட் டேர்ம்ஸை தெளிவா பார்த்துக்குங்க. மூணாவது, பத்து சதவீதத்துக்கு மேல மொத்த தொகையில நீங்க எந்த தொகையும் அட்வான்ஸா கொடுக்கக்கூடாது அக்ரிமெண்ட் சைன் பண்றதுக்கு. அக்ரிமெண்ட் சைன் பண்றதுக்கு மொத்த தொகையில பத்து பர்சன்ட் கொடுத்தா போதும், அதுக்கு மேல கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து ரெரா கண்டிஷன். அடுத்தது அக்ரிமெண்ட் ஃபார் சேல். நீங்க கையெழுத்து போடுறீங்க இல்லையா, அதை கொஞ்சம் ஜாக்கிரதையா வரி விடாம படிச்சு பார்த்து அதுல உள்ள ரைட்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸை புரிஞ்சுக்குங்க.
ஏன்னா எதுக்கு கையெழுத்து போடுறோங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை விட முக்கியமானது, முக்கியமான தேவைகள் அந்த வீட்டில் செய்யறதுக்கு உங்க அக்ரிமெண்ட்ல ப்ரொவிஷன் வச்சிருக்காங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அக்ரிமெண்ட்ல மாத்தணும் அல்லது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை மாத்தணும் அப்படின்னா ஒவ்வொரு மாடிஃபிகேஷனுக்கும் நம்ம ரெராவுக்கு மறுபடியும் அந்த ப்ரமோட்டர் போகணும். அடுத்தது பொசஷன் தர்ற தேதி அக்ரிமெண்ட்ல குறிப்பிடுவாங்க. அந்த அக்ரிமெண்ட்ல குறிப்பிட்டிருக்கிற பொசஷன் தேதியும் ரெரா வெப்சைட்ல அந்த ப்ராஜெக்டுக்காக அவங்க குறிப்பிட்டிருக்க பொசஷன் தேதியும் ஒத்து வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு பேமெண்ட்டுக்கும் ரசீது வாங்குங்க. கட்டாயமா ரசீது கேட்டு வாங்குங்க. ஆக்குபன்சி அண்ட் கம்ப்ளீஷன் சர்டிபிகேட்டை சரி பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்க வீட்டை பொசஷன் வாங்கணும். அது இல்லாமல் வாங்கினால் ஒரு சில ஃபெசிலிட்டிஸ் நமக்கு அது இல்லாம கிடைக்காது, காமன் ஃபெசிலிட்டிஸ் கிடைக்காது. அப்படிங்கிறதுனால இது மிகவும் முக்கியமானது. என்ன பிரச்சனையா இருந்தாலும் ரெராவை அப்ரோச் பண்றதுக்கு எந்த தாமதமும் காமிக்க வேண்டாம். ஏன்னா website address, email address, phone number எல்லாமே இருக்கு. நம்ம தகவல் கொடுத்தோம்னா அந்த பில்டருக்கு மேல நடவடிக்கை எடுத்து ஒரு சமரசமான தீர்வு சொல்லுவாங்க. அது வீடு வாங்கணும் அப்படின்னா சாதாரணமா சொல்லுவாங்க, வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார்னு சொல்லுவாங்க. வீடு கட்டுறது வந்து இப்ப ப்ரமோட்டரை கட்டினா கூட அதை வாங்குறதுக்கு நம்ம ஒரு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பணம் கொடுத்தோம் அப்படின்னா பிரச்சனை இல்லாமல் நமக்கு வீடு வந்து சேரும். வாழ்க வளமுடன்.